ரணிலின் உடல்நிலை குறித்து தற்போது வெளியான புதிய அறிவிப்பு. உணவு தண்ணீர் இன்மையால் ஏற்பட்ட ஆபத்து, கைவிரித்த வைத்தியர். தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீத அதிர்ஷ்டத்தில் தப்பிய இளைஞன். சடுதியாக நிறுத்தப்பட்ட ரயில், கண்டியில் நடந்த சம்பவம். இளைஞனின் உயிரை பறித்த இசை நிகழ்ச்சி, அதிகாலை இலங்கையை அதிர வைத்த கொடூரம். வீதியில் இளைஞனை துரத்தி வந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல். ரணிலின் முதல் பேருந்து பயணம், நாற்பது வருட அரசியல் வரலாற்றில் முதல் முறை சம்பவம். மருத்துவமனையில் பரிதாப நிலையில். பழி தீர்க்கும் என்பிபி, வைத்தியசாலையில் ரணிலுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு. அதிசிறப்பு பயிற்சி பெற்ற எட்டு சிறை அதிகாரிகள் களத்தில். ரணிலுக்கு மாரடைப்பு ஏற்படும் சாத்தியம் உள்ளதா? பரிசோதனை நடந்ததாக தகவல். தேசிய வைத்தியசாலையில் இருந்து கசியும் பரபரப்பு தகவல். ரணிலின் கைது உச்சக்கட்ட ஆத்திரத்தில் சந்திரிகா குமாரதுங்க. கடும் கோபத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள். ரணிலின் கைதால் ஆட்டம் கண்டுள்ள ராஜபக்சர்கள், தமிழ் என்பிபி அமைச்சர் நக்கல். ரணிலின் கைது வரலாற்றினுடைய முதல் அத்தியாயம், ஸ்ரீதரன் எம்பி வெளியிட்டுள்ள ஊடக கருத்து. சிறைவாசம் அனுபவிக்காமல் அரசியல் வாழ்க்கை பூரணமடையாது, மைத்திரிபால சிறிசேன கூறிய அரசியல் கூற்று. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவால் இரண்டு நாட்களுக்கு நீதிமன்றில் முன்னிலையாக முடியாது என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருக்ஷான் பெலன தெரிவித்தார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவரின் இரத்தத்திலும் பிற உடல் அறிகுறிகளில் மாற்றம் காணப்படுவதாகவும் வைத்தியர் பெல்லன தெரிவித்தார். Ranil விக்ரமசிங்கவின் தற்போதைய நிலைக்கு காரணம் கடந்த வெள்ளிக்கிழமை சுமார் பத்து மணி நேரத்துக்கும் அதிகமாக வெப்பத்தில் நீதிமன்றத்தில் காத்திருந்தமையாக இருக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டினார். குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு உணவு மற்றும் தண்ணீர் உரிய நேரத்தில் கிடைக்காமையும் இதற்கு காரணம் என்றும் அவர் கூறினார். கம்பளை கஹடப்பிட்டியவில் உள்ள கேட் பள்ளிவாசல் அருகில் அமைந்துள்ள ரயில் கடவையில் சில பல பெட்டிகளை சுமந்து சென்ற ஒரு இளைஞன் ரயிலில் மோதுவதற்கு சென்று தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதத்தில் தப்பிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளது. மேலும் உடனடியாக அவசர பிரேக் மூலம் நிறுத்தப்பட்ட ரயிலில் இருந்த கண்காணிப்பாளர் குறித்த இளைஞனை கடிந்து கொண்டதாக தெரிய வருகிறது. ரயில் கடவை விதிகளை மீறி பயணிப்பதால் இவ்வாறான பல விபத்துக்கள் ஏற்பட்டு பாரிய சேதங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொரலஸ்கமுவ மாலினி புலர்சிங்கள மாவட்டத்தில் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது மணிக்கு இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் மற்றொரு நபர் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கல்கிசையைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையவரை சம்பவத்தில் உயிரிழந்தார். குறித்த இளைஞன் உள்ளிட்ட ஒன்பது பேர் பொரலஸ்கமுவ பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு வீதியில் நடந்து சென்ற போது முச்சக்கர வண்டியில் பிரவேசித்த ஒருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இசை நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக இந்த துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இரு தரப்பினரும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பலைச் சேர்ந்தவர்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார் உட்ல தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க தற்பொழுது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தற்போது அவரின் உடல்நிலை தேறி வருவதாக ஒரு சாராரும் தீவிர சிகிச்சை வழங்கப்படுவதாக ஒரு சாராரும் கூறி வருகின்றனர். மற்றொரு கதை அவரை சிங்கப்பூருக்கு விசேட மருத்துவ தேவைக்காக அழைத்துச் செல்வதாகும். இந்த கதைகளைப் போல பல கருத்துக்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீடிக்கும் என்பதே நிதர்சனம். Ranil விக்ரமசிங்க கடந்த எழுபத்தாறு ஆண்டுகளை பெறாத அனுபவத்தை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பெற்றார். ஆம், அது அவரின் முதல் பேருந்து பயணம். எழுபத்தாறு வருட வாழ்க்கையில் Ranil ஒருபோதும் பேருந்தில் பயணம் செய்தது இல்லை. அவரின் முதல் பேருந்து பயணம் சிறைச்சாலை பேருந்தில் நடைபெற்றது. அதுவும் கைகளில் கை விலங்கிடப்பட்ட நிலையில். Ranil எங்கு சென்றாலும் அவருடன் பாதுகாப்பு பரிவாரங்கள் பின்தொடர்வார்கள். அவ்வாறு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி Ranil பயணித்த பேருந்துக்கும் விசேட பாதுகாப்பு அதிகாரிகள் வழங்கப்பட்டனர். ஆனால் இங்கு சிறைச்சாலை பேருந்து என்பதால் சிறை காவலர்கள் அவருக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தனர். நாட்டின் மிகவும் சலுகை பெற்ற வகுப்பினரான அல்லது மிஸ்டர் கிளீன் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொண்ட Ranil விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாட்டின் பொது பயணத்தை குற்றவியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக சிறையில் அழைக்கப்பட்டார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாட்டின் பொதுப்பணத்தை குற்றவியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததற்காக சிறையில் அடைக்கப்பட்டார். நேற்று முன்தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றில் அவரின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட போது அவரின் ஆதரவாளர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்திருக்கும். அனுர அடிக்கடி கூறும் ஒரு பழமொழியுண்டு, எல்லோருக்கும் சட்டத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது மட்டுமல்ல, அனைவரும் சட்டத்துக்கு பயப்பட வேண்டும் என்பது. சலுகை பெற்ற வர்க்கமும் கொழும்பு உயரடுக்கும் Ranilai வைத்து தன்னுடைய அரசியல் தாக்கத்தை தீர்த்து கொள்ள வைத்திருந்த சிறிதளவு நம்பிக்கையும் Ranil சிறைக்கு சென்ற பின்னர் ஆவியாகிவிட்டதென்றே சொல்ல வேண்டும். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தீவிர சிகிச்சை பிரிவுக்கு எட்டு சிறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இதில் இரண்டு ஜெயிலர்கள் மற்றும் நான்கு ஆயுதமேந்திய அதிகாரிகள் உள்ளடங்குகின்றனர். மேலும் தீவிர சிகிச்சை பிரிவைச் சுற்றி காவல்துறை பாதுகாப்பு நிறுவப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதன் பொழுது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்தத்தின் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட Ranil தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இது இவரின் ஆரம்ப பரிசோதனைகள் மற்றும் மேலதிக சிகிச்சைக்காக என சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சோதனைகள் முடிந்து முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்ட பின்னர் அவர் மீண்டும் வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அழைத்து வர திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கே ஆபத்தான நிலையில் இல்லை என கொழும்பு தேசிய மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளது. வயது காரணமாக அவரின் இரத்த அழுத்தம் சற்று அதிகமாக உள்ளது. ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டும் அவரை அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றியுள்ளோம் என பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க குறிப்பிட்டார்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு மாரடைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதா என்பதை அறிய மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரின் நீரிழப்பு காரணமாக இதயம் மற்றும் சிறுநீரகங்கள் தொடர்பான சில சிக்கல்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை வட்டாரங்களை மேற்கோட்காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலை குறித்து நாளை உறுதியான அறிக்கை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு மருத்துவர்கள் குழுவினால் அவரது உடல்நிலை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இலங்கையின் ஜனநாயக நிறுவனங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அத்துடன் இந்த நடவடிக்கை நாட்டின் ஜனநாயக விழுமியங்கள் மீதான திட்டமிட்ட தாக்குதலுக்கு சமம் என்றும் அதன் தாக்கங்கள் ஒரு தனிநபர் அல்லது அரசியல் கட்சிக்கு அப்பால் நீண்டுள்ளது என்றும் சந்திரிகா சுட்டிக்காட்டினார். இது ஒட்டுமொத்த சமூகத்தின் உரிமைகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் அனைத்து அரசியல் தலைவர்களும் அத்தகைய நடவடிக்கைகளை எதிர்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் கைது மற்றும் சிறை தண்டனையை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இணைந்து நடத்திய சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்ற போது தலதா அத்துக்கோரள தொடர்புடைய அறிக்கையை வெளியிட்டார். முன்னாள் ஜனாதிபதி Ranil மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சர்கள் ஆட்டம் கண்டுள்ளனர் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். Ranil விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது, அவர் மீது கை வைக்க முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முற்பட வேண்டாம் என்று எதிரணியினர் கூறி வந்தார்கள். இந்நிலையில் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சர்கள் ஆட்டம் கண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். யார் தவறு செய்திருந்தாலும் இலங்கையினுடைய சட்டம் தண்டிப்பதற்கு தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதியுடைய கைதில் உறுதியாக இருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இலங்கையினுடைய சட்டப்படி முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இது வரலாற்றின் முதல் அத்தியாயமாக பேசப்படுகின்றது. ஜனாதிபதியும் கைது செய்யப்படலாம் என்ற திருத்தத்தை கொண்டு வந்தவரும் அப்போதைய ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க தான். யார் தவறு செய்தாலும் அவர்களை தண்டிப்பதற்கு இலங்கையுடைய சட்டம் தயாராக இருக்கிறது. இதை நிரூபித்திருக்கிறது. ஆனால் இந்த கைது கூட தென்பகுதி அரசியல் அரங்கில் ஒரு வித்தியாசமான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். Ranil விக்ரமசிங்கவின் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் தற்சமயம் இடம்பெற்று வரும் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் வகையில் தற்போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று கூடியுள்ளது. எமது அரசியல் கொள்கையில் நாம் கவலை அடைந்திருக்கிறோம். சிறைவாசம் அனுபவித்து இருக்கிறோம். பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகிறோம். அரசியல்வாதிகள் சிறைவாசம் அனுபவிக்க இல்லையாயின் அவர்களின் அரசியல் வாழ்க்கை பூரணமடையாது. அவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் கைது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். எனவே அவரை விடுவிப்பதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளும் சட்டத்தரணிகளும் ஒன்றிணைந்து ஜனநாயக ரீதியிலான நடவடிக்கைகளை முனைப்புடன் முன்னெடுக்கவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். ரணிலின் உடல்நிலை குறித்து தற்போது வெளியான புதிய அறிவிப்பு. உணவு தண்ணீர் இன்மையால் ஏற்பட்ட ஆபத்து, கைவிரித்த வைத்தியர். தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீத அதிர்ஷ்டத்தில் தப்பிய இளைஞன். சடுதியாக நிறுத்தப்பட்ட ரயில், கண்டியில் நடந்த சம்பவம். இளைஞனின் உயிரை பறித்த இசை நிகழ்ச்சி, அதிகாலை இலங்கையை அதிர வைத்த கொடூரம். வீதியில் இளைஞனை துரத்தி வந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல். ரணிலின் முதல் பேருந்து பயணம், நாற்பது வருட அரசியல் வரலாற்றில் முதல் முறை சம்பவம். மருத்துவமனையில் பரிதாப நிலையில். பழி தீர்க்கும் என்பிபி, வைத்தியசாலையில் ரணிலுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு. அதிசிறப்பு பயிற்சி பெற்ற எட்டு சிறை அதிகாரிகள் களத்தில். ரணிலுக்கு மாரடைப்பு ஏற்படும் சாத்தியம் உள்ளதா? பரிசோதனை நடந்ததாக தகவல். தேசிய வைத்தியசாலையில் இருந்து கசியும் பரபரப்பு தகவல். ரணிலின் கைது உச்சக்கட்ட ஆத்திரத்தில் சந்திரிகா குமாரதுங்க. கடும் கோபத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள். ரணிலின் கைதால் ஆட்டம் கண்டுள்ள ராஜபக்சர்கள், தமிழ் என்பிபி அமைச்சர் நக்கல். ரணிலின் கைது வரலாற்றினுடைய முதல் அத்தியாயம், ஸ்ரீதரன் எம்பி வெளியிட்டுள்ள ஊடக கருத்து. சிறைவாசம் அனுபவிக்காமல் அரசியல் வாழ்க்கை பூரணமடையாது, மைத்திரிபால சிறிசேன கூறிய அரசியல் கூற்று.